அந்த கேள்விக்கு பலவிதமான பதிலும் இருக்கு. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து பிறந்தார். நிறைய எத்தனையோ பேர் உலகத்துல வந்து பிறந்தார்கள். அப்ப பிறந்ததெல்லாம் ஒரு சம்பவமா இருக்கிறது. அப்ப நம்ம தியானிச்சோம் அதை. உலகத்துல ஒரு மனிதன் பிறக்கிறான், ஏன் பிறக்கிறான் என்று தெரியாது. பிள்ளையாக பிறக்கிறான், அவ்வளவுதான். ஒரு பிள்ளை பிறந்தாச்சு, அது வளரணும், அது வாழணும், அதுக்கப்புறம் உயரணும். அதற்கு பின்பு அது உலகத்துல எல்லாருக்கும் முன்பாக எல்லா விஷயத்திலையும் ஒரு மேலான அனுபவத்துக்கு வரணும். அதுக்கப்புறம் அது மரித்த அடக்கம் பண்ணு, அதனுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு அதுக்கு லைஃப் என்ன, அது எல்லாம் நினைவு நாள் கொண்டாடுவாங்க. இல்லைன்னா சிலர் மறந்துருவாங்க, ஒரு ஆள் பிறக்கிறத மறந்துடுவாங்க. ஆனா இயேசுடைய பிறப்பு எல்லாருடைய பிறப்பை போல அல்ல. அது ஒரு சரித்திரமா அமையுது. கிபி கிமு என்று சொல்லுகிற ஒரு இரண்டு வார்த்தையினுடைய சரித்திர நாயகனே இயேசுதான். அது என்னன்னா, கிபி என்பதற்கு கிறிஸ்து பிறப்பதற்கு பின், சாரி, கிமு என்றால் கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிபி என்றால் கிறிஸ்து பிறந்த பின். அப்போ கிமு என்பது கிறிஸ்து பிறப்பதற்கு முன். இந்த காலங்களை, நாட்களை, நேரங்களை குறிப்பிடுவது எல்லாமே இப்படித்தான். நம்முடைய லைஃப்ல இப்ப இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற சிறு குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லார் வாழ்க்கையிலையும் இந்த கிமு கிபிங்கிற ரெண்டு வார்த்தை இருக்கணும். இல்லைன்னு சொன்னா நீ எந்த தாசில்தார்ட்டையும் போய் ஒரு கையெழுத்து வாங்க முடியாது, எந்த ஒரு கலெக்டர்டையும் ஒரு மனு கொடுக்க முடியாது. இன்ன தேதியில இன்ன கோரிக்கையை மனுவாக அளிக்கிறேன் என்று சொல்லும் போது அங்க ஒரு எழுத்து போடுவாங்க. என்ன எழுத்து? இப்போ உதாரணமா இன்னைக்கு என்ன 25ன்னு வச்சுக்குவோம். 25/12/2023 எழுதுவோம். அப்ப இந்த 2023ன்னு எழுதுறது எதுனா, அதுதான் கிறிஸ்து பிறந்த பின். கிறிஸ்து பிறந்த பின் 2023 ஆண்டுக்கு பின்பு இந்த ஆண்டுல இந்த 12வது மாசம் இந்த 25ஆம் தேதி இந்த மனுவை நான் எழுதுகிறேன்னு குறிப்பிடுறோம். அதே மாதிரிதான் நம்மளை பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போதும் என்ன செய்யறாங்க, ஒரு குறிப்பு வைக்கிறாங்க. என்ன குறிப்பு வைக்கிறாங்க? இன்னார இன்ன வயசுல, இன்ன தேதியில, இன்ன வருஷத்துல, இந்த மாசத்துல, இந்த வாரத்துல நம்ம அந்த பிள்ளைய வந்து ஸ்கூல்ல சேர்க்கிறோம் அப்படின்னா அவருக்கு இப்ப கல்வியை முன்னால வைக்கும் போது அந்த கல்விக்கு அந்த கிபி கிமு அந்த ரெண்டையும் சேர்த்து எழுதுறாங்க. கிறிஸ்து பிறந்த பின்பு 2000 இன்னைக்கு நாளைக்கு அல்ல நாளை மறுநாள் ஒரு பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கிறோம்னா கிறிஸ்து பிறந்த பின் 2023வது வருஷம் இத்தனாவது தேதியில இத்தனை மாசத்துல நான் அந்த பிள்ளைய கொண்டு வந்து இந்த ஸ்கூல்ல சேர்த்திருக்கேன். ஆக எல்லாத்துக்குமே இயேசுடைய பேர் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை இல்லை, நம்ம வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லை, நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரம் இல்லை, நம்ம வாழ்க்கைக்கு எந்த விதமான எவிடன்ஸ் இல்லை. அப்ப இவ்வளவு துல்லியமா இயேசுவன் வாழ்க்கையில இணைந்திருக்கும் போது இயேசு கிறிஸ்துவை ஒரு மதவாதியாக அல்ல இயேசு கிறிஸ்துவை ஒரு கிறிஸ்தவர்களின் தெய்வமாக, இயேசு கிறிஸ்துவை ஒரு எல்லா கடவுளை போல ஒரு கடவுளாக நினைப்பதற்கு காரணம் என்னன்னா, அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்று, மனிதனுடைய மனக்கண் குருடாக்கப்பட்டு விட்டது, மனிதனுடைய பகுத்தறிவு கெட்டு போய்விட்டது. பகுத்தறிவு இருக்குன்னு சொன்னாலும் அது செயல்படவில்லை. எல்லாரும் தயவு செய்து கவனிக்கணும். நீங்க கொஞ்ச நேரம் இருக்கிறது தான் ஒரு நல்ல வாய்ப்பான நேரம். இதுதான் உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு அறிவு கிடைக்கிறதான ஒரு நேரம். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இயேசு இணைந்திருக்கிறார். ஆனா இயேசு இணைந்திருக்கிறார் பேரளவில். ஆனா நீ இயேசுவோடு இணைய வேண்டும் என்பது இயேசுடைய விருப்பம், சித்தம். அப்படி இணைந்தால் உன் வாழ்க்கை பேரளவில் இல்ல, முழுமை அடையும். சொல்ற புரியுதா? இயேசு கிறிஸ்துவுடைய பேரை மாத்திரம் அல்ல, பேரு கண்டிப்பா நீ செத்தாலும் கண்டிப்பா உன் பேரை இயேசு பேரோட சேர்த்தான் எழுதணும். ஏன்னா அந்த எத்தனாம் தேதி செத்தாரு? கிபி 1999, கிபி 2000, கிபி 2020, கிபி 2010ல இத்தனாவது வருஷம், கிபி 2022, 21, 23. இதை அடுத்த வருஷம் பிறந்தாலும் என்ன வருஷம் தான் பிறக்கும்? கிறிஸ்துவை முன்வைத்து சேர்த்த வருஷம் தான் என்ன செய்யும்? பிறக்கும். அதை யாராவது மாத்த முடியுமா? உலக சரித்திரமே எத்தனையோ விதத்துல இதை மாத்தணும்னு நினைச்சிச்சு, ஆனா ஒண்ணும் செல்லுபடி ஆகல. அல்லேலூயா. நீ பிறந்தாலும் இறந்தாலும் இயேசு பேரை எழுதணும். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாத்துக்கும் இயேசு பேர் இல்லாம உன்னால வாழ முடியாது, உன்னால வாழவே முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பள்ளியில சேர்ந்தாலும் கிறிஸ்து பேரை எழுதணும், பட்டனை வாங்கினாலும் கிறிஸ்து பேரை எழுதணும், பள்ளியில சேர்ந்தாலும் கிறிஸ்து பேரை எழுதணும், பட்டம் நீ வாங்கினாலும் கிறிஸ்து பேரை எழுதணும், உலகத்தில் உயர்ந்தாலும் கிறிஸ்து பேரை எழுதணும், நீ மரித்த பின்பும் முன்னே கிறிஸ்து பேரை எழுதணும். அப்போ நாம் காலம் சென்றாலும் வாழ்ந்தாலும் கிறிஸ்து பேர் இல்லாம வாழவே முடியாது. இன்னைக்கு அநேகருக்கு தெரியல, கிறிஸ்து பேரோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கிறிஸ்து நம்மோட இணைஞ்சிட்டா நல்லது. அது வாழ்க்கை முழுமையடையும், பரிசுத்தம் அடையும், தெய்வீகம் உருவாகும். கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில இணையும் வரைக்கும் கரடுமுரடான பாதைன்னு அர்த்தம். கிறிஸ்து நம் வாழ்க்கையில இணைந்தால் ஒரு நீதியின் பாதையா நம்ம மாறிட்டோம்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? சரி, வேகமாக வசனத்தை சொல்லிடுறேன். கிறிஸ்து ஏன் இந்த உலகத்தில் வந்து பிறந்தார்? 15 குறிப்பு. முதலாவது நாம் படிக்கிறோம் 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமாயிருக்கிறது. அல்லேலூயா. எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமாய் இருக்கிறது. அவர்களில் பிரதான பாவி நான். ஒரு பெரிய கல்விமான், கிறிஸ்துவுக்கு விரோதமாய் இருந்தவர், கடைசியில சந்திக்கப்படும் போது இதை எழுதுறார். நான் பாவிகள்ல பிரதான பாவி, என் பாவத்தை ரட்சிக்க, பாவத்திலிருந்து என்னை மன்னித்து விடுவிக்க தான் இயேசு உலகத்துக்கு வந்தார். இது முதல்ல. பாவம் என்பது இரண்டு வகை. ஒன்று, மனிதன் பிறப்பிலேயே பாவியாய் பிறந்து விடுகிறான். இரண்டாவது, அந்த பாவ மனிதன் செயல்களால் பாவியாகிறான். இந்த பிறப்பின் பாவமும் செயலின் பாவமும் ஜென்ம கர்ம பாவங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஜென்ம கர்ம பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க உலகத்தில் எந்த மனிதனும் இல்லை, எந்த தெய்வமும் இல்லை. இயேசு பரலோகத்திலிருந்து பரிசுத்த கன்னியின் வயிற்றிலே வந்து, கன்னிகையின் வயிற்றிலே மனுஷகுமாரனாய் பிறந்த இயேசுவால மட்டும்தான் ஒரு மனிதனுடைய பாவத்தை மாற்ற முடியும், மன்னிக்க முடியும். நீ புண்ணிய ஸ்தலங்கள்ல எல்லாம் நாடி தேடி போய் ஸ்நானம் பண்ணாலும் உன் பாவம் போகாது. அல்லேலூயா. இரண்டாவது, இயேசு ஏன் வந்தார்? மத்தேயு 18ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார்.
மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். என்ன கெட்டு போச்சு? ஒரு தக்காளி கெட்டு போனா தூக்கி வீசிடுவோம், மனித இயல்பு. ஒரு மனிதனுடைய சரீரம் செத்து போய் கெட்டு போச்சு, அதை தூக்கி வீசிடுவோம். உயிரோடு இருக்கிற மனிதனுக்கு கால் கெட்டு போச்சு, அந்த காலை வெட்டி எடுத்துடணுங்கிறது மருத்துவம். அல்லேலூயா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாவம் சாபம் என்கிற கொடூரமான ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவன் கெட்டு இருக்கும் போது, அந்த கெட்டு போன மனிதனை உலகமே ஒதுக்கும் போது, மருத்துவமெல்லாம் ஒதுக்கும் போது, அறிவியல் நீ கெட்டு போய்விட்டாய் அல்லது நீ கெட்டு போனது கெட்டு போனது, அந்த சரீரத்தையும் மாற்ற முடியாது, உன் மனசையும் மாற்ற முடியாதுன்னு எல்லாம் சொல்லும் போது, கெட்டு போனதை ரட்சிக்க நான் இருக்கிறேன்னு இயேசு ஒருவர் இந்த உலகத்துல வந்தார். அல்லேலூயா. வேற யாருமே இந்த உலகத்துல வரல. கெட்டு போனதை ரட்சிக்கிறதுக்கு வந்தது இயேசு. இவரையா இந்த உலகத்துல நாம் வேண்டாம்னு சொல்ல முடியும்? நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பகுதி கெட்டு இருக்குது, அவர் வந்தாதான் அந்த கேடு சரியாகும். ஆமென். மூன்றாவது, ஏன் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார்? லூக்கா 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். அப்ப இழந்து போனது என்ன அப்படின்னா, தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்திலே மனிதனை தமது சாயலாய் தமது ரூபத்தின்படி உருவாக்கி ஞானாத்மா, யோகாத்மா, ஜீவாத்மா, பரமாத்மா, முக்தி என்று சொல்லுகிற அந்த அனைத்தையும் மனிதனுக்குள்ளே வைத்து ஒரு மனிதனை தன்னை போல உருவாக்கி இருந்தார். அப்படி உருவாக்கப்பட்ட மனிதன் பிசாசினுடைய பேச்சை கேட்டு அவருடைய தோட்டத்தை விட்டு, அவருடைய சமூகத்தை விட்டு விலகி ஒளித்து ஓடி போனான். கர்த்தருடைய பேச்சை தட்டிட்டதுனால அவன் நிர்வாணி என்று தெரிந்து போச்சு. அவன் மேல் இருந்த மகிமையின் வஸ்திரம் விலகி போயிடுச்சு. அதை தாங்க முடியாம தான் ஒரு நிர்வாணின்னு வெக்கப்பட்டுக்கிட்டு, அன்னைக்குதான் வெக்கம் புரிஞ்சிச்சு, வெக்கப்பட்டு ஓடிட்டான். மனிதன் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்ட பின்பு இன்றைக்கு உலகம் முழுவதிலும் மனிதர்கள் பரவி இருக்கிறார்கள். பரவி இருக்கிற மனிதர்கள் பல ஜாதிகளாய், பல மதங்களாய், பல இனங்களாய், பல மொழிகளாய் பிரிக்கப்பட்டு பிரிந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு மெய்யான தெய்வம் நம்மை உண்டாக்கினவர், நம்மை ஏதேன் தோட்டத்திலே வைத்து நம்ம தாத்தாவை பராமரித்தவர், நம்மை காப்பாற்றியவர், நம்மை ஆசீர்வதித்தவர், நம்மோடு உலாவியவர் எங்கே என்று இவனுக்கும் தெரியல, பாவம் செய்து எதெல்லாமோ பண்ணி எதெல்லாமோ செஞ்சு இதுதான் கடவுளா இருக்குமோ, இதுதான் நம்மளை உண்டாக்குன கடவுளா இருக்குமோன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட நேரத்துல மனிதனை இழந்து விட்டார் ஆண்டவர். திரும்பவும் பிதாவாகிய தேவன் ஒரு உருவம் எடுத்து ஒரு மனித அவதாரமாக இந்த உலகத்தில மனுஷகுமாரன் என்கிற பெயரில் இயேசுவாக இந்த உலகத்துக்கு வந்து நம்மளையெல்லாம் தேடி மறுபடியும் பிதாவோடு சேர்த்து வைக்கிறதுக்காக தான் வந்தார். இப்ப புரிஞ்சுச்சா? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். நீ எந்த ஜாதியாயிரு, எந்த மதமாயிரு, எந்த குலமாயிரு, கோத்திரமாயிரு, ஆனா நீ யாரு? தேவனால் படைக்கப்பட்டவன். நீ எங்கிருந்து பிரிஞ்சாங்கிற முதல்ல சரித்திரத்தை புரிஞ்சுக்கிட்டா இயேசு எதுக்கு வந்தாருன்னு சீக்கிரமா புரிஞ்சிடும். அதனால இயேசு எதுக்கு வந்தாரு? உன்னை இழந்துட்டார் ஆண்டவர். ஏதேன் தோட்டத்திலிருந்து நீ துரத்தப்பட்டு பிசாசுக்கு கீழ்ப்படிஞ்சு வெளியே வந்து உன் இஷ்டப்படி வாழ ஆரம்பிச்சிருக்க. இப்ப உன்னை மறுபடியும் என்ன செய்யணும்? திரும்ப தேடி கண்டுபிடிச்சு உன் ஆத்மாவுக்கு இயேசு கிறிஸ்துவின் மகிமையை கொடுத்து அவருடைய அன்பை கொடுத்து அந்த பரலோகத்தினுடைய வழிகளை உனக்கு காட்டி அந்த நித்திய ஜீவ பாதையில உன்னை அழைச்சிட்டு போறதுக்கு தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். எல்லாரும் கைகளை தட்டி சோத்திரம் பண்ணுவோம். நான்காவது இயேசு ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்துல சில வார்த்தைகளை சொல்றேன். ஏசாயா 61:1 சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். முதலாவது அவர் சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க வந்தவர். மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய சிறுமைகள், எத்தனையோ சிறுமைப்படுத்தப்பட்ட அனுபவம், பணம், பொருள், பதவி, பட்டம், கல்வி, அறிவு, திறமைகள் எல்லாத்திலையும் நாம சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம். உலகம் மதிக்கிற மாதிரி நம்மகிட்ட எதுவும் இல்லை. சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிற நம்ம வாழ்க்கைய ஆண்டவர் சிறுமைப்பட்டவர்களுக்கு உனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு, உனக்கும் ஒரு அருமையான வாழ்க்கை இருக்கு, ஒரு மேன்மையான வாழ்க்கை இருக்கு, அது என் மூலமா தான் இருக்குன்னு சொல்ல வந்தார். அல்லேலூயா. இது எத்தனாவது காரியம்? 4. அஞ்சாவது சொல்றேன், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்ட வந்தார். எத்தனையோ பேருடைய சரீரம் நொறுங்கிட்டாக்கா நம்ம பச்சளை கட்டை நம்ம விஜய வைத்தியர்கிட்ட போனா கூட நம்ம பச்சளை கட்டு போட்டா அந்த ஒரு நொறுங்கி போன எலும்பை சரி பண்ணிடுவாரு. எல்லாம் என்ன பாருங்க, இருதயம் நொறுங்கி போனவங்களை கூட சரி பண்ணிடுவாரு. சாரி, கால் கை நொறுங்கி போச்சுன்னா. ஆனா இருதயமே நொறுங்கிருச்சு இன்னைக்கு அநேகருக்கு. அல்லேலூயா. வெளியில சொல்ல வழி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
என்ன சொல்றது வாழ்க்கையை குறித்து? என் இருதயம் நொறுங்கி கிடக்கு, என் மனசு நொறுங்கி போயிருக்கு, நான் எப்படியோ சீராயிருந்த நாட்கள் எல்லாம் போய் இன்னைக்கு நான் இப்படி சின்ன பின்னமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் இருதயத்தை யாரு குணமாக்குவான்? நொறுங்கி போனதை யாரு மறுபடி பொருத்தி சீர்படுத்துவான்னு கண்ணீரோடு இருக்கிற மக்களுக்காக இயேசு வந்தார். நான் உங்க இருதயத்தை திரும்ப சீர்படுத்துறேன். அல்லேலூயா. எத்தனாவது காரியம்? 5. அடுத்தது 6வது சொல்றேன். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை தரும்படி கர்த்தர் வந்தார். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்க. என்ன சிறை? என்ன சிறை? பாவச்சிறை, வேதனையின் சிறை, கண்ணீரின் சிறை. அல்லேலூயா. துன்பத்தின் சிறை. சிலருக்கு தன்னுடைய வாழ்க்கையில வருகிற துன்பத்தை வெளியில சொல்ல முடியாது. துன்பம், துயரம், எவ்வளவு பணம் இருந்து எனக்கு நிம்மதி இல்லை, சிறை. நல்லாதான் இருக்கிறோம், பஸ்ல போறோம் வர்றோம், பைக்கை ஓட்டுறோம், எல்லாம் பெரிய பெரிய வீட்டுல உட்கார்ந்துருக்கோம், நல்ல வெளியில எல்லாரோடையும் பழகுறோம். ஆனா என் மனதை ஏதோ ஒன்று சிறை வைத்திருக்கிறது போல இருக்கிறது. நான் சிறையில நீண்ட காலமாய் வாடுகிறது போல என் வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. என்னை யாரு சிறை பிடிப்பிலிருந்து விடுவிப்பா? இயேசுவானவர் சிறையிருப்பிலிருந்து உன்னை விடுதலையாக்க வந்தார். அல்லேலூயா. அடுத்தது 7வது காரியம், கட்டுண்டவர்களுக்கு விடுதலை கொடுக்க வந்தார். கட்டுண்டவர்களுக்கு விடுதலை கொடுக்க வந்தார். கட்டுண்டவர்கள் எதுல கட்டப்பட்டிருக்க? கசப்பான பிச்சிலும் பாவ கட்டிலும் கட்டப்பட்டிருக்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தவுடனே பாவம் உன்னை இழுத்துக்கிட்டு போயிருது. குறிப்பிட்ட நேரம் வந்தவுடனே உன்னை மாம்ச இச்சைக்கு கொண்டு போகுது. உன் வாழ்க்கை மகா பயங்கரமான பாவத்துல ஈடுபடுது. உன்னுடைய வாழ்க்கையில நீ எத்தனை முறை நினைச்சாலும் உன்னை சீர்படுத்தி கொள்ள முடியவில்லை. உன்னை இச்சை என்கிற பாவம், இச்சை என்கிற கட்டு, இச்சை என்கிற கயிறு உன்னை கட்டி போட்டு வச்சிருக்கு. நீ உன்னுடைய இயல்பான மனித வாழ்க்கைக்கு விரோதமான, சுபாவத்துக்கு விரோதமான ஒரு இக்கட்டான, ஒரு இச்சையான, ஒரு மோசமான வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை விடுவித்துக் கொள்ள உன்னால முடியல, முடியாது. கர்த்தரால மட்டும்தான் முடியும். இயேசுவானவர் கட்டுண்டவர்களை விடுதலையாக்க இந்த உலகத்துக்கு வந்தார். 8வது காரியம் சொல்றேன். 61ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவனாகிய நம்முடைய தேவனுடைய நீதியை சரிக்கட்டும் நாளையும் கர்த்தர் அறிவிக்க வந்தார். அல்லேலூயா.
இதுதான் அனுக்கிரக வருஷம். அனுக்கிரக வருஷம்னா இந்த காலங்கள்ல நம்ம இயேசுவை தேடலன்னா இனி வரப்போற காலத்துல இயேசுவை தேட முடியாது. ஏன்னா இந்த உலகம் ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் வெள்ளமும் பயங்கர வியாதியும் பயங்கர மறுபடியும் கொரோனா பரவ ஆரம்பிச்சிச்சு. கேரளா கர்நாடகாவில் தீவிரமாகுதான், வேகம் எடுக்குதான். தமிழகத்திலையும் வந்து வேகம் எடுக்குதான். இப்ப மறுபடியும் இந்த வியாதிகள் பிரச்சனை வந்துச்சுன்னா உங்களை பார்த்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறதுக்கு டைம் இருக்காது. எல்லா அரசாங்கமே அங்க போட்டு இங்க போட்டுருவாங்க. அல்லேலூயா. பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில அனுக்கிரக வருஷத்தையும் தேவன் நீதியை சரி கட்டுற நாள் அப்படின்னா நீ செய்யற அத்தனை பாவத்துக்கு அக்கிரமத்துக்கும் உனக்கு சரியான தண்டனை கொடுத்து உன்னை அடக்கி ஒண்ணுமில்லாம ஆக்குற நாளும் இந்த இதுதான். இதை சொல்றதுக்கு தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். எப்பா நீ வாழ்ற வாழ்க்கை சரியில்லை, இது அனுக்கிரக காலம், இயேசுகிட்ட ஓடிட்டீன்னா உனக்கு அனுக்கிரகம் கிடைக்கும், கிருபை கிடைக்கும், இரக்கம் கிடைக்கும். நீ அங்க போயிரு, இயேசுதான் உனக்கு வழி, உன்னை காப்பாத்தி அவர் பரலோகத்துக்கு கொண்டு சேர்ப்பார். இந்த பூமியில நீ எந்த கஷ்டப்பட்டாலும் பரலோகத்துக்கு வந்து சேர வழி ஒரே ஒரு வழி இயேசுதான். அதை சொல்றதுக்கு தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். நீ நியாய தீர்ப்புல சிக்கிடக்கூடாது, மாட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக. அடுத்தது நான் சொல்றேன், காயப்பட்ட அனைவருக்கும், அதாவது சாரி, துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். துயரம், துன்பம், துக்கம், உனக்கு ஆறுதல் இல்லை. யாரை பார்த்தாலும் நீ அப்படி செஞ்சு பாரு, இப்படி செஞ்சு பாருங்கிறாங்க. உன் மனசின் தைரியம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. உன் மனசுல ஆறுதல் இல்லை. துக்கத்துக்கு மேல துக்கம், துயரத்துக்கு மேல துயரம். மனுஷங்கிட்ட போய் சொன்னா மனுஷன் என்ன செய்யறான்? உன் கதையே என்கிட்ட சொல்ல வந்தியா, என் கதையே அதோ கதை, அதனால எனக்கிட்ட சொல்லாத, நீ யாருக்கிட்டையாவது போய் சொல்லுன்னு சொல்ற நிலைமையில இன்னைக்கு என்ன செய்யுது உலகம் போய்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. அப்போ நீ வந்து துயரப்பட்டு இருக்கிறாய் என்றால் உன் துயரத்துக்கு ஆறுதலை கொடுக்க தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அடுத்தது அதே ஏசாயா 61ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல சியோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்த இயேசு வந்தார். சியோனிலே இருக்கிறவங்க, அதாவது சபைக்குள்ள இருக்கிறவங்களுக்குள்ளேயே பலருக்குள்ள பல துயரம் இருக்கு. உங்களை சீர்படுத்தி மறுபடியும் உங்களை கர்த்தருக்காக இன்னும் கொஞ்ச நாள் ஓடியா, நல்லா ஓடு, உற்சாகமா ஓடு, தேவன் உன்னை பலப்படுத்துவார், பயப்படாதன்னு சொல்லி உன்னை சீர்படுத்துவதற்காக இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா. இயேசு வந்ததுக்கு நிறைய நோக்கங்கள் இருக்கு. அதுல 15 நான் சொல்றேன். இப்ப எத்தனை சொல்லியிருக்கேன்? 10 சொல்லியிருக்கேன். அல்லேலூயா. அதே 63ஆம் அதிகாரம் 61, அது 61:3 அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்க கர்த்தர் வந்திருக்கிறார். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம். சாம்பல்னா என்னது? சாம்பல்னா என்னது? இங்க பாருங்க, ஒரு விரவு நல்லா இருக்கிற வரைக்கும் அது மரத்துண்டு. அதை எரிச்சு விட்டா மறுபடியும் அதை என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. தூக்கி குப்பையில தான் கொட்டணும். அப்படிப்பட்ட நிலையில மாறின உன் வாழ்க்கைய சாம்பலுக்கு பதிலாக நீ சாம்பலா போன வாழ்க்கையா இருந்தாலும் உன்னை சிங்காரமா மாத்த இயேசுவால முடியும். உன்னை சிங்காரமாக, உன்னை அழகாக, உன்னை அற்புதமாக மறுபடி உருவாக்கி எத்தனையோ பேருக்கு நீ இன்னும் பிரயோஜனப்படும்படி கர்த்தர் உன்னை மாத்ததான் இந்த உலகத்துக்கு வந்தார். அல்லேலூயா. அடுத்தது சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை உனக்கு கொடுக்கிறதுக்காக இயேசுவானவர் வந்தார். படிங்க அடுத்தது, துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை உனக்கு கொடுக்க வந்தார். ஆனந்த தைலம்னா என்னது? மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம். ஏய், என் வாழ்க்கையில இயேசு இருக்காருப்பா, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அது எனக்கு கஷ்டமாவே தெரியாது. இயேசு இருக்கிறாரு, அவர் பாத்துக்கிறாரு எல்லாத்தையும். நான் இன்னைக்கு அப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, இயேசு இருக்கிறாரு, அவர் பாத்துக்கிறாரு. அல்லேலூயா. நீ இயேசுவோட இருந்த உன் லைஃப ஆண்டவர் பாத்துக்கிறார். உண்மையிலேயே வாலிபனே, வாலிப பிள்ளைங்களே, சகோதரிகளே, பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாரும் கேளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு ஆனந்த தைலத்தை கொடுக்க தான் இயேசு வந்தார். உன் மனசுல நிம்மதி, உன் மனசுல ஆறுதல், சந்தோஷம், இனி உன் மனசுல உற்சாகம், களிப்பு, எனக்கு ஒரு நம்பிக்கை பிறந்துருச்சு, இயேசு என் கூட இருக்கிறாருங்கிற அந்த புது வாழ்வை கொடுக்க தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். எவன் வந்து நமக்கு புது வாழ்வு கொடுப்பான் இல்லையா? அல்லேலூயா. இருக்கிறதையும் குத்தி விட்டு தூண்டி விட்டு நம்மளை அழ வச்சு கண்ணீர் விட வச்சு போறவங்க தான் நிறைய உலகத்துல, பொம்பளையும் ஆம்பளையும் நல்லா இருக்கவே விட மாட்டாங்க. ஆனா இயேசுவானவர் நமக்கு ஆனந்த தைலத்தை கொடுக்க வந்தார். அடுத்த பாருங்க, ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக நீதியின் உடையை கொடுக்க வந்தார். ஒடுங்கி போயிட்டீங்க, உன் வாழ்க்கையில ஒடுங்கி போயிட்டீங்க, ஒண்ணு இல்லை, இனிமே ஒண்ணு இல்லைங்கிற நிலைமை. ஒடுங்கிட்டீங்க, எல்லாம் ஒடுங்கி போச்சு, பலன் ஒடுங்கி போச்சு, சரீரம் ஒடுங்கி போச்சு, ஆரம்பத்தில் இருந்த கவலை, ஆரம்பத்தில் இருந்த அந்த சரீரம் ஒடுங்கி போச்சு. என்ன மேக்கப்பு, என்ன செட்டப்பு, என்ன கட்டிங்கு. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா சின்ன பிள்ளையா இருக்கும்போது நல்லா மேக்கப் பண்ணணும்னு நினைப்பேன். அப்படியெல்லாம் இருந்தா எல்லாம் கட்டிங் செட்டிங் எல்லாம் என்ன ஆகி போச்சு, விட்டு நம்மள விட்டு விலகி போயிருச்சு. ஆனா ஆண்டவர் இயேசு என்ன செய்ய வந்தாரு? ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக என்ன உட துதியின் உடை. நீ ஏசப்பாவை துதித்து தோத்திரம் பண்ற அளவுக்கு கர்த்தர் உன்னை மகிழ்ச்சிக்குள்ளாக்குறதுக்காக தான் வந்திருக்கிறார். எத்தனை பேர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையை இயேசுக்கு ஒப்பு கொடுத்துட்டு போறீங்களோ, உங்க ஒடுங்கி போன வாழ்க்கை நீ கர்த்தரை துதித்து சந்தோஷப்பட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்ற அளவுக்கு வரப்போகுது. ஆமென், அல்லேலூயா. அடுத்தபடியாக யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்துல 10:10 பார்க்கிறோம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். இயேசு உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படி வந்தார். நீ செத்து போன நிலையில் இருந்திருக்கலாம், உன் வாழ்க்கை மிக பரிதாபமான நிலையில் இருந்திருக்கலாம். இன்றைக்கு நான் சொல்றேன், உனக்கு உன் ஜீவனை காப்பாத்தி பிசாசினால் பாதிக்கப்பட்ட உன்னை மறுபடி உயிர்ப்பித்து நீதா உள்ள போ, உள்ள வந்து உட்காரு, அங்க பேசி நீ கூப்பிடு, நீ வந்ததுக்கு அர்த்தம் உண்டாகும். அல்லேலூயா. அப்போ உன்னுடைய வாழ்க்கையில நித்திய ஜீவனை கொடுக்க தான் இயேசு வந்தார். அந்த உலகத்துல மாத்திரம் இல்ல, உனக்கு உலகத்திலையும் நல்வாழ்வு கொடுத்து. தம்பி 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 இங்க பாருங்கப்பா, விலகி உட்காரு, விலகி உட்காரு, கொஞ்சம் தள்ளி உட்காரு, பேசக்கூடாது. ஏன் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நல்லா சந்தோஷமா ஆண்டவருக்கு மகிமையா போய் சேரணும். பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் சொல்றது புரியாது. நான் ஏதோ பைத்தியம் மாதிரி ஒன் மேன் ஷோ மாதிரி கத்திக்கின்னு போன மாதிரி. இந்த வார்த்தையெல்லாம் உனக்கு வாழ்க்கையில லட்ச ரூபா கொடுத்தால கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது. கவனமா கேட்கணும். அல்லேலூயா. பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்கள பார்த்து கவனிங்கன்னு சொல்லணும். ஏன்னா இந்த வார்த்தையெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, இனி எந்த காலம் போனாலும் கிடைக்காது. இதெல்லாம் உங்களுக்கு ரெக்கார்டு. உன் வாழ்க்கை கிமு கிபி கிபில உனக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம். இயேசு ஏன் வந்தார்? கடைசியா இயேசு ஏன் வந்தார்னு நான் சொல்றேன். லூக்கா 12ஆம் அதிகாரம் 49ஆம் வசனத்துல சொல்லியிருக்கு, பூமியிலே அக்கினியை போட வந்தேன், அதை இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். பூமியிலே அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். இது என்ன தெரியுமா? அக்கினின்னா என்ன தெரியுமா? விழிப்புணர்வு. அல்லேலூயா. விழிப்புணர்வு, புத்துணர்வு. சோர்ந்து சோர்ந்து தளர்ந்து தளர்ந்து தூங்கி தூங்கி அனலற்று இருந்த உங்க வாழ்க்கைய மறுபடி அனலாய், மறுபடி நல்ல உற்சாகமாய், நல்ல கெத்தான்னு சொல்றாங்கல்ல, நல்ல கெத்தா நீங்க வாழும்படியாக உங்களை மாற்றி அமைக்க தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். நீ சோர்ந்து தளர்ந்து நீ பாதிக்கப்பட்ட நிலையில உட்கார்ந்து குண்டி குறுகி ஒண்ணுமில்லாம போயிட்ட. ஆனா உன்னை திரும்ப தேவன் தூக்கி எடுத்து உன்னை நல்ல கெத்தா நல்லா உட்கார வச்சு நல்ல மகிழ்ச்சியா ஒரு அனலா ஆர்வமா ஆனந்தமா வாழ வைக்கதான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். இப்ப எத்தனை காரியம் சொல்லியிருக்கேன்? 12 12 15 சொல்லியிருக்கேன். அப்ப 15 விதமான காரியங்களை செய்யதான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் இப்ப நாம ஜெபித்து முடிக்க போறோம். இந்த 15 காரியம் தான் நம்ம வாழ்க்கையினுடைய ரெக்கார்டு. இயேசு ஏன் இந்த உலகத்துல வந்தாருன்னு கேட்டா நீங்க தைரியமா சொல்ல, உங்களுக்கு நான் எழுத்துப்பூர்வமா வசனத்தின் ஆதாரத்தோட கொடுத்திருக்கேன்.